அப்படி என்று சொன்னால் கனவு வந்து எந்த ரேஞ்சுக்கு என்ன செய்யும், அதனுடைய மதிப்பு இருக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக சொல்கிறேன். கனவுகள் வஹியுடைய அந்தஸ்துக்கும் என்ன செய்கிறது, இருக்கிறது. புறக்கணிக்கப்பட வேண்டியது எப்படி இருக்குதோ அதே மாதிரி எந்த அளவில் இருக்குது, வஹியுடைய அந்தஸ்திலையும் கனவுகள் இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி நீங்க பார்க்கலாம். அதாவது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, அதாவது பத்உல் வஹி, வஹியுடைய ஆரம்பம், அதுதான் சஹீஹுல் புகாரியுடைய ஆரம்பம், வஹியுடைய ஆரம்பம் என்ற பகுதி. அதுல வரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற சூரா இறங்குவதற்கு முன்னால் முதன் முதலாக வஹி எப்படி இறங்கியது? அர்-ருயா அஸ்-சாலிஹா, நல்ல கனவுகள் மூலம்தான் வஹி இறங்கியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய முதல் வஹி அல்ல இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், முதல் சூரா, முதல் சூரா என்பது புரியும். முதலாவது இறங்கிய வஹி எது? கனவுகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நல்ல கனவுகள் நிறைய கண்டார்கள். நல்ல கனவுகள் நிறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. நிறைய நல்ல கனவுகளை கண்டார்கள். ஆனால் அது வஹின்றது யாருக்கு தெரியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. ஆனா அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபித்துவம் ஆரம்பித்தது என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப இது தெளிவான ஒரு செய்தி. அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவுகள் என்ற பகுதியை கொண்டுதான் வஹியை என்ன செய்கிறான், ஆரம்பிக்கிறான் என்ற பகுதி. இது இஸ்லாத்துடைய பார்வை. கனவுகள் சில பொழுதுகள்ல, அதாவது விஞ்ஞானிகள் அப்படி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமுதாயம் அல்லது சமுதாயத்தில் வந்து பகுத்தறிவாளர்கள் என்று பேசக்கூடிய அந்த சமுதாயத்தினருக்கு இது ஒரு சரி ஒரு வேஸ்டான ஒரு அம்சமாக என்ன செய்யலாம், சில பொழுதுகளில் இருக்கலாம். இது ஒன்றுக்கு அர்த்தமற்ற விஷயங்களாக சில பொழுதுகளில் இருக்கலாம். ஆனால் இஸ்லாத்துடைய பார்வை என்பது அப்படி அல்ல. வஹியுடைய அந்தஸ்தையும் அடையக்கூடிய ஒரு அம்சம். யாருக்கு? நபிமார்களுக்கு மட்டும். யாருக்கு? நபிமார்களுக்கு மட்டும் அந்த கனவுகள் என்ன செய்யும், வஹியுடைய அந்தஸ்துக்கு வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கனவு கண்டாரு? தன் பிள்ளையை அறுப்பதற்கு கனவு கண்டார். தொடர்ந்து காண்றார் அந்த கனவை. அப்ப அறுப்பதற்கு ஒரு ஆள் கனவு கண்டு, நம்ம இப்போ நைட்ல கனவு காண்றோம் புள்ளையா இருக்கிற மாதிரி, காலையில போய் கத்தியோட புள்ளையிட்ட போனா நம்ம எங்க இப்போ அதுக்கு பின்னால் நம்மள என்ன செஞ்சிருவாங்க, சங்கிலியெல்லாம் போட்டு கொண்டு போயிடுவாங்க. ஏன் மென்டல் ஆயிட்டாரு அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்க. அப்படிதான் நம்ம நைட்ல கனவு கண்டுட்டு பகல்ல கத்தி எடுத்துட்டு புள்ளைகிட்ட போனோம்னா என்ன அர்த்தம்? அதுதான் அர்த்தம், சந்தேகமே இல்லை. முதல்ல கனவு கண்ட உனக்கு இப்படி கனவு வாரதே முதல் பிழை. இரண்டாவது குழந்தைகிட்ட அப்படி நடக்கிறது இரண்டாவது பிழை. ஆனா நபிக்கு அப்படி இல்லை.
நபியுடைய பார்வையில் என்னது? அது வஹி. வஹி என்பதனால் அது நிச்சயமாக இறைவனுடைய செய்தி. அது இறைவனுடைய செய்தி என்பதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாரு? மகனிடத்துல பேசுறாரு. மகனிடத்துல நான் உன்னை அஸ்பஹுக், அறுப்பது போன்று என்ன செய்தேன், கனவு கண்டே, ஃபந்துர் மாதா தரா, என்ன உனது நிலை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் என்ன சொன்னாரு? அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது அடிப்படையில தான் மகன் என்ன செய்யறார், நடந்து கொள்றாரு. அல்லாஹ்வுடைய கட்டளை என்கின்ற அடிப்படையில மகன் நடந்து கொள்றாரு. அந்த குடும்பத்துக்கே இது இறைவனது கட்டளை என்று தெரியும். இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு நேரடியாக உங்களது மகனை அறுத்து விடுங்கள் அப்படின்னு ஒரு கட்டளை இறைவன் போடுகிறானாக இருந்தா, படைச்சவன் போடுறானாக இருந்தா, அது வந்து நிச்சயமாக என்ன, நம்ம கட்டுப்பட்டே ஆக வேண்டும். ஏன்? நம்ம அடிமை. இறைவன் தான் இந்த கனவை சொன்னான் என்றால், இறைவன் தான் இந்த செய்தியை சொல்றான் என்றால், ஏனென்றால் நபிமார்களுடைய எல்லா கனவுகளும் என்ன? வஹி. இது அடிப்படை நம்பிக்கை. வஹி என்பது அல்லாஹ்வால் அவர்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு கண்டாங்க. ஆரம்பத்தில் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் அது இறங்குவதற்கு முன்னால கனவு கண்டார்கள். வஹி என்ன நினைச்சாங்களா? வஹியை நினைச்சாங்களா? இல்லை. எனவே கனவு கண்டோடனே அவங்க வஹியை நினைக்கிறது இல்லை. ஒரு சும்மா ஒரு நபி ஸ்டார்டிங்லேயே கனவு கண்டுட்டு அதை வஹியை என்ன செய்வதில்லை, நினைப்பதில்லை. அல்லாஹ் அதை வஹி என்று அவர்களுக்கு என்ன செய்வான்? முதல் நாள் அறிவு சொல்லுவான். மலக்கு மூலம் கனவு உங்களுக்கு வருவது என்பது என்னது? வஹி என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட பின்னாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுகளை வஹி என்ற இடத்துக்கு என்ன செஞ்சார்கள்? எடுத்தார்கள். எப்படி எடுத்தாங்க? யார் சொன்ன பின்னாலே? அல்லாஹ் சொன்ன பின்னால. இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்ம கண்ண ஆரம்பத்தில் கண்ட எல்லா கனவையும் வஹி என்று என்ன செஞ்சிருக்கணும்? எடுத்திருக்கணும். எடுத்ததாக எந்த செய்தியும் இல்லை. தான் நபி என்பதை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக ஜிப்ரீலை கொண்டு அறிவித்த பிறகுதான் அது தெரியும். எனவே முதல் அம்சம் இஸ்லாத்துடைய பார்வையில் நபிமார்களுடைய கனவுகள் வஹி. கனவுகள் வஹி என்பதை இறைவன் நேரடியாக அவங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க? ஒரு மலக்கை கொண்டு அவர்களுக்கு உறுதிப்படுத்திய பின்னால்தான் அது வஹி என்ற நம்பிக்கை அவர்களுக்கு என்ன செய்யும்? ஏற்படும். எனவே ஒரு அறிவீனமான ஒரு கேள்வி இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன அறிவீனமான கேள்வி என்றா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுத்தார்கள், அறுக்க போனாங்க. அந்த மாதிரி கனவு கண்டா நாங்கள்லாம் அறுக்க போவோமா, அந்த தியாகம் எங்களிடத்துல இருக்கிறதா என்று கேட்கிறவனும் செய்ய போறதில்லை. அதை யார்கிட்ட சொல்றாங்க அவங்களும் செய்ய போறதில்லை. செய்யறதும் பிழை. இது கேள்வி எப்படி கேட்கக்கூடாது? எப்படி கேட்கக்கூடாது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன் பிள்ளை அறுக்க சென்றாரோ அது மாதிரி கனவு கண்டா நாங்களாம் போவோமா அப்படின்ட்டு போனா பிழை. போனா இன்னும் சொல்ல போனா மார்க்கத்துக்கு முரண் அர்த்தம். அந்த கேள்வியே முதலாவது பிழை. அது நபிமார்களுக்கு அவர்கள் கனவு கண்டால் வஹி அவர்கள் போனார்கள்.
மற்றவங்க அந்த மாதிரி கனவு கண்டா என்ன அர்த்தம் தெரியுமா? ரசூலுல்லாஹ்கிட்ட ஒருத்தர் வாராரு, அல்லாஹ்வின் தூதரே, நேத்து என் கழுத்து போற மாதிரி கனவு கண்டேன்டாரு. எப்படி சொன்னாரு? என் கழுத்து அப்படியே துண்டிக்கப்படுற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்றாரு. இப்ப இந்த கேள்வி அடிப்படையில் அந்த கனவு அணுகினார். ரசூலுல்லாஹ் என்ன செய்யணும்? கனவு கண்டாச்சு, இனி வெட்டி தான் ஆகணும்னு சொல்லணும். அப்படியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க? சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சாங்க. அவர் பயத்துல வந்து சொல்றாரு, அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு அவர் எப்படி சொல்றாருன்னா, கழுத்து போச்சு, அது உருண்டு போகுது, அதுக்கு பின்னால் நான் போறேன், விளங்கிட்டா, இப்படி கனவு கண்டேன் அவர் ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லணும்? இப்ப இதே கேள்வி தானே அது. மகனை அறுக்கிறதுக்கு கனவு கண்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்டார், அது மாதிரி நாங்கள் கண்டால் செய்வோமா அப்படின்னா இது கேள்வியே பிழை, ஒப்பிடவே கூடாது, அப்படி கேட்கவும் கூடாது. இன்னும் சொல்ல போனால் கனவு வகியண்டே வைத்தாலும் அல்லாஹ் ஈமானுக்கு ஏற்பதான் சோதிப்பா. எப்படி சோதிப்பா? ஈமான் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. நம்ம இந்த மாதிரி கனவு கண்டா குஃப்ர்ல போயிருவோம் என்பதற்கான அல்லாஹ் எப்படி கனவு என்ன செய்ய மாட்டான், வகியண்டே எங்களுக்கு வச்சாலும் அல்லாஹ் காட்ட மாட்டான். ஏன்னா நம்ம அப்படி செய்ய மாட்டோம்னு அல்லாஹ்வுக்கு என்னது தெரியும். அல்லாஹ் தாலா அப்படி காட்ட மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து மக்களுடைய சக்திக்கேற்பத்தான் சோதிப்பான் என்பதை குர்ஆன்லயே சொல்லிட்டான். மக்கள் எல்லோரும் ஒரே சமுதாயமாக ஆகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நாம் இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு பெரும் வசதியை கொடுத்து பண்றான்ல, அவர்களுக்கு தானே சொர்க்கம். இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் தான் சொர்க்கம். இந்த உலகம் தான் சொர்க்கம் என்னென்ன கொடுக்கணும்? சொர்க்கத்தில் உள்ள எல்லாத்தையும் இங்க கொடுத்துடணும். மாளிகை, தங்க வீடு எல்லாம் கொடுத்துடணும். காபிரெல்லாம் தங்க வீட்டுல இருந்தாண்டா, முஸ்லீம் எல்லாம் எங்க போவான்? அப்ப அங்கதான் நல்லா இருக்கு போல, அங்க போயிடுவான் எல்லாரும். போனா ஏன்னா அங்க போனா தான் தங்க தங்கமா வீடு கிடைக்குதுன்னு அர்த்தம். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எப்படி சொல்றான்? லவ்லா ஐயகூன நாசு உம்மத்தன் வாஹிதத்தன், ஒரே சமுதாயமாக மாறி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் காவிர்களுக்கு நாங்கள் தங்கம் வெள்ளியென நிறைய என்ன செஞ்சிருப்போம், அழகான வீடுகள் மாளிகைகள் எல்லாம் கொடுத்திருப்போம். அப்படி கொடுக்காம பிரிச்சு கொடுக்கணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு அங்கலாங்களால கொடுத்து முடிச்சிடுறான். நேரடியா கொடுத்தா எல்லாரும் அங்க போயிடுவாங்க. அதனால அல்லாஹ் அப்படி சோதிக்க மாட்டான். அல்லாஹ் தாலா அப்படி சோதனைகள் தர மாட்டான். நபிமார்களுக்கு அந்த சோதனை அப்படி வந்ததுக்கான காரணம் கனவுகள் என்பது வஹி என்ற அடிப்படையில்.